குமுளி வந்து வண்டிப்பெரியார் வந்துட்டிங்கன்னா அடிக்கடி ஜீப்பு வசதி இருக்குது. சத்திரம்ங்கிற ஊரில் இறக்கி விடுவாங்க. அங்கே தான் மலை புல்வெளி பாதைக்கு மலை ஏற்றத்துக்கு நுழைவுச்சீட்டு வாங்கிட்டு வரணும். இந்த ஒரு மலை தாங்க மிக உயரம், மிக உயரத்தில் இருந்திருக்கோம்.
വെള്ളമുണ്ടാ?
நடந்து போகிற பாதையில் அருவி. தண்ணி ஊற்று தண்ணி போய்கிட்டு இருக்கு. பக்தர்கள்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. புல்மேட்டு பாதை இதெல்லாம் ஒரே தண்ணியாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஈரப்பதமாக இருக்குது. புல்மேட்டு பகுதியில் ஏறும்போது இதமான காற்று, இளம் வெயில், அவ்வளவு அழகாக மனதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்குங்க. புல்மேட்டு பாதையில் இரண்டாவது மலை ஏறும்போது இந்த மாதிரி ஒரு கட்டடம் இருக்குங்க. பக்கத்தில் பாருங்கள், போலீஸ்காரர் கொடை பிடிச்சி உட்காந்துருக்காரு. பக்தர்கள்லாம் இளைப்பாறி கொண்டு இருக்கிறார்கள். இங்கே ஒரு அருமையான நீரோடை பாருங்கள். இங்கே ஒரு தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. அதிலிருந்து பாருங்கள் தண்ணி பாதை நடந்து போகிற பாதையில் வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு நீரோடையை பாருங்கள்.
பக்தர்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்த அந்த இரண்டாவது மலை மேலே சின்னதாக ஒரு கட்டடம் தெரியுது பாருங்கள். அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். புல்மேட்டு பகுதியில் ஒரு மணி நேரம் நடைப்பயணத்துக்கு பின்னால் இங்கே ஒரு ஆம்புலன்ஸ், அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. உள்ள டிரைவர்கள் ரெடியாக இருக்கிறாங்க. யாருக்காவது ப்ரெஷர், மயக்கம் அது மாதிரி வந்துச்சுன்னா கொண்டு போகிறதுக்கு புல்மேட்டு பகுதி உச்சியில் இந்த ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க.
എനിക്ക് പിന്നെ നാലാഞ്ച് ബാക്കിയെല്ലാം തീറ്റ അവിടെ അല്ല
இது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகுது. பக்தர்கள் அப்படியே புல்மேட்டு பகுதிகளில் வளைஞ்சு வளைஞ்சு எல்லா மேடுகள்லையும் புல்மேடுகள்லையும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க.
മെഡിസിറ്റിയുടെ അങ്ങ് കിഴക്കേ വാതിൽ നിന്ന് ഇങ്ങേറ്റം വരെ ആൾക്കാരാ ഇയാൾ പോകുന്ന വഴിക്ക് പൊക്ക്.
புல்மேட்டு பகுதியில் நடந்து வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா இங்கே ஸ்நாக் கடை இருக்குது. கஞ்சி, பஜ்ஜி, மிச்சரு, பக்கோடா, இந்த மாதிரி வடை, இந்த மாதிரி கொடுப்பாங்க. வரிசையில் நிப்பாட்டி இந்த மாதிரி கொடுப்பாங்க.
ചേട്ടാ വെള്ളം ഉണ്ടോ കേട്ടോ കുടിക്കാൻ?
இங்கே ஒரு 5-6 காவல்துறையினர் இருக்காங்க. காவல்துறை வேன் நிற்கிது, ஆம்புலன்ஸ் வேன் இருக்குது. தூரத்தில் தெரியுது பாரு சார், அதுதான் சார் சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் சன்னிதானம். சாமியே ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.
கீழே கால் எடுத்து வைக்க முடியல.
12 கிலோமீட்டர் புல்மேட்டு பகுதியில் வெறும் புற்களால் நிறைந்த மலை அடுக்குகளாக இருந்துச்சு. அடுத்த ஒரு 3 கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறோம். முடிவில் ஐயப்பன் கோவில் சன்னிதானம் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவாக கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.